அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரஜபு பிறை வந்துவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு ரஜபு பிறையை எதிர்பார்த்தவங்களாக நம்ம இருக்கோம். ஏன் நம்ம ரஜபு பிறையை எதிர்பார்க்கணும் அப்படின்னா, சிறந்த மாதங்கள் அப்படின்னு ரசூல்லா நமக்கு காட்டி தந்த அற்புதமான மாதத்தில் ரஜபு மாசமும் ஒரு மாதம். துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் இந்த 4 மாதம் மாதங்களில் சிறந்தது அப்படின்னு ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதத்தில் நிறைய சிறந்த நாட்கள் வருது. இன்னும் ரமலானுக்கு பயிற்சி எடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம்தான். அமல்களுக்கு தண்ணீர் ஊற்றக்கூடிய மாதமும் இந்த மாதம்தான். இன்னும் இந்த மாதத்துக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது, அதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் இன்ஷா அல்லாஹ். அதை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இப்போது இவ்வளவு சிறப்புகளை கொடுக்கக்கூடிய அந்த சிறந்த மாதத்தை நம்ம வரவேற்கிறதுக்கு, அதாவது பிறையை பார்த்த உடனே நம்ம செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிகச் சிறப்பான 2 துவா இருக்குது. இந்த 2 துவாவை நம்ம எல்லோருமே கட்டாயம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்து நம்ம இன்றைக்கி ஓதணும். அதனால் இன்றைக்கு பிறை பார்க்கக்கூடிய நேரத்தில் எல்லா மக்களுமே பிறையை பார்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களால் பார்க்க முடியலை அப்படின்னா பரவாயில்ல, இந்த துவாக்களை நீங்கள் ஓதிக்கோங்க. அது என்ன துவா அப்படின்னா, ரசூல்லா ரஜபு மாதத்துக்குன்னே நமக்கு கற்றுத்தந்த அழகான துவா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபி வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான. அல்லாஹுவே, ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, இன்னும் ரமலானை எங்களை அடையச் செய்வாயாக. அற்புதமான இந்த ஒரு துவாவை நம்ம எல்லோருமே ஓதிக்கணும். அடுத்து ஒவ்வொரு பிறையை பார்த்த உடனே நமக்கு ஓத வேண்டிய ஒரு சிறந்த ஒரு துவா இருக்குது, ரசூல்லா கற்றுத்தந்தது. அதையும் நம்ம அவசியம் ஓதணும். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஷ்தி வஹைர். அல்லாஹுவே, இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானையும் இஸ்லாமையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கி வை. பிறையே, எனது ரப்பும் உனது ரப்பும் அல்லாஹுதான், நேர்வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக ஆக்கி வைப்பாயாக. இந்த ஒரு துவாவையும் நம்ம எப்போதுமே வளமையாக பிறையை பார்த்த உடனே ஓதிக்கணும். ஏன்னா இந்த துவாக்களை ஓதுறதின் காரணமாக நமக்கு அல்லாஹ்விடமிருந்து பரக்கத் கிடைக்குது, அபிவிருத்தி கிடைக்குது. நம்ம எல்லோருமே மாதம் முழுக்க இதை தான் தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பிறையை பார்த்த உடனே ஓதக்கூடிய துவாவிலேயே நம்ம அதை கேட்குற மாதிரி ரசூல்லா நமக்கு அழகான முறையில் கற்று தந்திருக்காங்க. அதை நம்ம வளமையாக நம்ம அதை சரியாக பின்பற்றினாலே போதும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம கேட்கக்கூடிய எல்லா நியமத்துக்களுமே நம்மளை வந்து அடையும்.
எனவே இந்த மாதம் முழுக்க உங்ககிட்ட செல்வம் பரக்கத்தாக இருக்கணும். உங்களோட ஹாஜத்துக்கள் அனைத்துமே உங்களுக்கு பூர்த்தியாகணும். எல்லாமே சிறப்பாக நடக்கணும். உங்களோட குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் எல்லா நலவுகளுமே வந்தடையணும் அப்படின்னா கட்டாயம் இந்த ரெண்டு துவாவை நீங்களும் ஓதுங்க. உங்களோட குடும்பத்தாரையும் ஓதச் சொல்லுங்க. பிறை பார்க்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் வெளியில் போயிட்டு பிறையை பார்க்க முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உடனே இந்த துவாவை ஓதுங்க. தெரியலை அப்படின்னாலும் பிறையை பார்த்ததாக எண்ணிக்கொண்டு இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. பிறையை பார்த்த உடனே கேட்கக்கூடிய துவாவும் உங்களுக்கு கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா பிறை வளருவது போல நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நலவுகளும் பரக்கத்தும் அருளும் வளர்ந்து கொண்டே போகும். எனவே இந்த ஒரு துவாவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய ரஜபு மாதத்தில் எல்லோருமே அதிக அளவில் அமல் செய்து அல்லாஹ்விற்கு பிரியமானவங்களாக இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகளில் உங்களுக்கு எந்த தயாரிப்பு வேணும்னாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, இன்னும் அரபியே ஓத தெரியாது, தமிழ்லையே முழுசாக நாங்கள் குரானை ஓத ஆசைப்படுறோம் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் அல்ல, நம்மளோட சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ் இப்போது சூப்பர் ஆஃபர் போயிட்டுருக்கு. 1 கிலோ வாங்கினீங்க அப்படின்னா 1 kilo millet health mix free. அதோட நம்மளோட கோல்டன் க்ளோ சீக்ரெட் நலங்கு மாவு 100 கிராம் ஃப்ரீயாக வந்துடும். இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இப்போவே ஆர்டர் போட்டுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.